சமந்தி சின்ன பசங்க இப்படி தான் சண்டை போட்டுப்பாங்க பெரியவங்க நாம தானே அதை சேர்த்து வைக்கணும் அதை விட்டுட்டு ஜனனிய இப்படியே வீட்டிலே வச்சுட்டு இருந்தா நல்லாவா பேசுறீங்க ஐயோ நான் சொல்ல வரல நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சம்பந்தி பரவாயில்லங்க என் பையன் ரொம்ப நல்ல பையன் அவனை நான் தப்பாலாம் எதுவும் வளர்க்கல

இப்படிலாம் பேசாதம்மா இல்ல அத்த நானும் மனுஷிதானே என்ன பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாக்கணும்ல இந்த ஒரு தடவை நீ முடியாத அத்த மா போதும்மா நீ எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்க அவ எவ்வளவு கோவமா பதில் சொல்லிட்டு இருக்கா பாத்தியா எனக்கு வேணாமா நீ பாப்பலாம் மா அங்க ஜனனியோ இல்ல அவங்க வீட்லயோ யாராச்சும் ராங்கா பேசுனா கோவப்படாதம்மா ஏன் சீஞ்சி வந்துடாதம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ஓ அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க நான் அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கணும் அதானே எனக்கு என் பொன்னாடி வேணும்மா நீ உன் புருஷனை பிரிஞ்சிருந்தா இருப்பியா அம்மா நீ உன் புள்ளியோட வாழ்க்கைக்காக இது கூட பண்ண மாட்டியாம்மா சரி எனக்கு யாரும் வேணாம் நான் இப்படியே சன்னியாக சேவை வந்துட்டு போறேன் யாருக்கும் ஏன் மருந்து தான் அக்கறையே இல்லை டேய் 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 சை நடிக்காதடா சரி கோவம் தேங்க்ஸ்மா டேய் மகனே எனக்கு ஒரு டவுட் என்னாம்மா உன் பொண்ணாட்டி மேலே இவ்வளோ வந்து வச்சிருக்க அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுற நீயே போய் கூட்டிட்டு வரலாம்ல ஆ போகலாமா ஆ எனக்கு பெரிய அம்மா நீ இருக்க உன்னை விட்டு நான் தனியா போயிருந்தேன் நல்லாவா இருக்கும் அம்மா உனக்கு ஒரு மரியாதை இருக்குமா உனக்கு ஒரு கெத்து இருக்குமா சரிம்மா இவனெல்லாம் இங்க பாரு ஜனனி பழசு எல்லாத்தையும் மறந்துரு இந்த ஒரு தடவை எனக்காக வீட்டுக்கு வா உங்களுக்கு தெரியாதத்த அவன் என்னெல்லாம் பண்ணான் தெரியுமா என்னம்மா அவன்

நமக்கு இந்த பேச்செல்லாம் தேவையா குடுத்தலாம் இந்த அளவுக்கா சரி மம்மி கோவத்துல லிமிட் பிரமா விட்டுட்டேன் இனிமே நான் பாத்துக்கிறேன்மா இதெல்லாம் பரவால்ல இன்னும் என்னலாம் பேசினா தெரியுமா ஓ அப்படியா சார் அப்ப போங்க அவங்க கூடயே போயிருங்க நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் ஏய் சதா போடி நீ இல்லனா எனக்கு வேற யாரும் இல்லையா நீ போன ஒரே வாரத்துல உங்க வீட்டுக்கு என் ரெண்டாவது கல்யாணம் பத்திரிக்கை தேடி வரும் காலில் விழுந்து வாமான்னு உன் வீட்டு பக்கம் மட்டும் வந்துட மாட்டேன் ஆம்பளை சிங்கம் ரோசக்காரன் சிங்கம் சரிமா ஏதோ வயசு கொள்ளாரில் பேசிட்டான் உனக்கே தெரியாதா இவனுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்னு ஆ அதே வந்து ஏன் பண்ணு சொல்லி சும்மா இருந்திருப்பீங்களா அப்ப வந்திருப்பீங்கல்ல சரி சொல்லுங்க சரிங்க எனக்கு புரியுது ஆனா நீங்க இவ்ளோ சப்போர்ட் பண்ணீங்களா அவ உங்கள பத்தியே என்ன சொன்னா தெரியுமா என்னையோமா ஏய் சல கையடி மதன் உங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு ஏய் உனக்கு என்ன அவங்க பத்தி தெரியலடி அவங்களுக்கு एक्चुअली தலையில ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு என்ன பண்றேனோ தெரியாம பண்ணிட்டு இருப்பாங்க

அதெல்லாம் விடு விடுஜனனி இப்ப நீ கடைசியா என்னதான் சொல்ல வர அத்தை இவ்ளோ சொல்லி உங்களுக்கு புரியலையா அத்தை இப்ப கூட பாருங்க அவன் வந்து என்ன கூப்பிட்டா நான் வந்திருப்பேன் நீங்க தானே அவன கூட்டிட்டு வந்தீங்க அட அடஜனனி இத முதல்ல சொல்லிருக்கலாம்ல அவங்க என்ன கூட்டிட்டு வரல நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன் ஏன்டா உளரட்டுனா மம்மி இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன சரி பரவாயில்ல விடுவோம் மம்மி அத்தே நாம அதன் கிட்ட தனியா பேசணும் சொல்லி முடிஞ்சு போய்ட்டு வா நான் அதுக்குள்ள மற்ற விஷயம் தான் பேசி வைக்கிறேன் டா டாப் டெய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடு லைட்டாக ஆகிடுச்சுன்னா டிராஃபிக் ஆகிடும் டாப் டா உங்கள் குடும்பத்தில் எல்லாேருமே அப்படிதானா ஆமாங்க சம்பந்தி உனக்கு வெக்கமாவே இல்லையாடா இருக்கிற ஆள் தான்

அதுக்களா மன்னிச்சு கூட வந்துட முடியாது கிளம்பு கிளம்புடா அவள் தானா எனக்கு கால விழுந்தா வரேன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்

உன் புரு லவா இருந்தாலும் சரி பொன்னாட்டியா இருந்தாலும் சரி பேசிட்டே இருந்தா நச நசன் இருக்கும் பேசவே இல்லைன்னா மிஸ் பண்ற மாதிரியே இருக்கும் கூடவே இருந்தா டார்ச்சரா இருக்கும் கூட இல்லைன்னா நமக்கே வெறுப்பா இருக்கும் மொத்தத்துல பொண்ணுங்க எல்லாம் டார்ச்சர் கிடையாதுங்க ஸ்வீட் டார்ச்சர் நீங்க என்னன்னா சொல்றது